புண்ணாக்கு, தவிடு, சோள மாவு இதெல்லாம் ஒன்றா போட்டு நம்ம வந்து இப்போ மீன் வைக்கிறோம். இப்போ மீனுக்கு வச்சோடனே மீன்லாம் வந்து கீழே கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ காலையில் ஒரு பத்து கிலோ, சாயங்காலம் ஒரு பத்து கிலோ, ரெண்டு வேளையும் கொடுத்துட்ருக்குறோம். புண்ணாக்கு கரைசல் ஊற வச்சுருக்கோம். ஒன்று வந்து நார் சத்து, ஒன்று வந்து கொழுப்பு சத்து, இன்னொன்று வந்து புரதம். அனைவருக்கும் வணக்கம். தாய் மீன் பண்ணை பண்ணையிலேருந்து பேசுகிறேன், ஐயப்பன் பேசுகிறேன். நம்ம பண்ணை வந்து பார்த்தோன்னா ஒரு ஐந்து ஏக்கர் பரப்பளவில் இருக்குது. நம்ம அதிகபட்சமாக ரூப் சந்து வளர்த்துட்ருக்கோம். ஸோ ஏற்கனவே நம்ம வந்து எடை சைஸ் கொடுத்துருந்தோம். ஒரு கிலோவுக்கு இருபது பீஸு, பதினெட்டு பீஸு, இருபத்தி ரெண்டு பீஸு அந்த மாதிரி வர மாதிரி அதை இப்போ லோடு ஏற்றிட்டுருக்குறோம். ஸோ அதையும் தாண்டி அடுத்த பேட்ச் வந்து பார்த்தோன்னா இப்போ போன மாதம் நம்ம கொல்கட்டா வந்து குஞ்சு இறக்கி இப்போ வச்சுருக்கோம். அரை இன்ச்சு சைஸ் விட்டோம். இப்போ எல்லாமே ரெண்டு இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சு அந்த சைஸில் எல்லாமே ஆவரேஜாக இருக்குது. ஸோ அதுக்கு தான் இப்போ தீனி போட்டுட்ருந்தோம். நம்ம இந்த மீனுக்கு வந்து என்னென்ன கொடுக்குறோன்னா தவிடு, புண்ணாக்கு, சோள மாவு, நம்ம மக்காசோளம் சொல்கிறியா அந்த சோள மாவு, இதெல்லாம் அரைச்சி மூணு வந்து பார்த்தோன்னா ஒரு ரேஷியோவில் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். காலையில் ஒரு பத்து கிலோ, சாயங்காலம் ஒரு பத்து கிலோ, ரெண்டு வேளையும் கொடுத்துட்ருக்குறோம். எதனால் வந்து இந்த மூணு மூணு கொடுக்குறோன்னா மீனுக்கு வந்து அதிகப்படியாக மூணு மூணு சத்து தான் தேவைப்படும். ஒன்று வந்து நார் சத்து, ஒன்று வந்து கொழுப்பு சத்து, இன்னொன்று வந்து புரதம். நார் சத்துக்கு வந்து பார்த்தோன்னா தவிடு நம்ம கொடுக்குறோம். புரதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம அதாவது வைட்டமின் புரோட்டீனுக்கு வந்து நம்ம புண்ணாக்கு கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா கொழுப்பு சத்துக்கு வந்து அதுலேருந்து புண்ணாக்குலேருந்து எடுத்துக்கோம். புரோட்டீன் வந்து அதிகமான கண்டென்ட் வந்து பார்த்தோன்னா நம்ம புண்ணாக்குலேயும் சோள மாவுலையும் இருக்குது. நிறைய பேர் தீவனம் வாங்கி மிதவு தீவனம் வாங்கி போட்டு நிறைய பேர் லாஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அந்தமாரி போகாமல் ஸோ இதேமாரி இந்த விவசாயிகிட்டேருந்து கொள்முதல் பண்ணி அதை அரைச்சி நீங்கள் பயன்படுத்தியிருந்தீங்கன்னா உங்களுக்கு செலவும் கம்மியாகும், மீனுக்கு தேவையான தீனியும் கொடுத்துடலாம். ஸோ நமக்கு பட்ஜெட்டுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். இதனால் உங்களுக்கு நல்ல லாபமும் கிடைக்கும். புண்ணாக்கு கரைசல் ஊற வச்சுருக்கோம். ஐஸ் தவிடு ஒரு கேஜி, ஃபஸ்ட்டு சோள மாவு மூணையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம ரூப் சந்து இப்போது சின்ன குஞ்சு வளர்த்துட்ருக்கோம். ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு தீனி வச்சுட்ருக்கோம். புண்ணாக்கு, தவிடு, சோள மாவு இது மூணும் மிக்ஸ் பண்ணி இப்போ வைக்க போகிறோம். வாங்க வச்சுட்டு எப்படி சாப்பிடுதுன்னு பார்க்கலாம்.
புண்ணாக்கு, தவிடு, சோள மாவு இதெல்லாம் ஒன்றா போட்டு நம்ம வந்து இப்போ மீன் வைக்கிறோம். இப்போ மீனுக்கு வச்சோடனே மீன்லாம் வந்து கீழே கடிக்க ஆரம்பிச்சிருச்சு இப்போது. ஸோ அரை இன்ச்சு சைஸ் விட்டோம், கிட்டத்தட்ட ஒரு விரலுக்கு பாதி தான் விட்டோம். ஸோ இப்போ நம்ம என்ன சைஸ் இருக்குன்றது பார்க்கலாம். பிடிக்க முடியாது, இருந்தாலும் உங்களுக்கு காமிக்கிறேன், டெமோ காமிக்கிறேன். அரை இன்ச்சு விட்டோம், எல்லாம் இப்போ ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு வந்திருக்கு. கரெக்டாக ஒரு ரூபா காயின் சைஸு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ரெண்டு இன்ச்சு சைஸ் இருக்குது. நல்லா தீனி எடுக்குது, நல்லா ஆக்டிவாகவும் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஒரு நூறு குட்டி வேணும், இரநூறு குட்டி வேணும்னு கேட்குறாங்க. அது பேக்கெட் பண்ணி எங்களால் அனுப்ப முடியாது. ஸோ ஏன்னா பேக்கெட் பண்ணுறதுக்கான ஆட்கள் இல்லை, எனக்கு அதுக்கான நேரமும் இல்லை. ஸோ மொத்தமாக டேங்க்கில் ஏற்றணும். ஒரு ஐம்பதாயிரம் குஞ்சு, இருபதாயிரம் குஞ்சு, பத்தாயிரம் குஞ்சு, ஐயாயிரம் குஞ்சுன்னு சொன்னீங்கன்னா டேங்க்கில் ஏற்றி சிலிண்டர் வச்சு ஆக்சிஜன் வச்சு அனுப்பிச்சி விட்ருவோம். ஸோ டேங்க்கு ஏற்றுறதுக்கு மட்டும் வண்டி வாடகை மட்டும் நீங்கள் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ நாங்கள் சேஃபாக பிடிச்சி ஏற்றி விட்ருவோம். ஸோ யாருக்கா தேவைன்னா எங்களுக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.